இங்கு மட்டும்தான் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெரும்பாலான மாவட்டத்துல மிதமான மழை மற்றும் கனமழையாக ரொம்ப தீவிரமாக இருக்கும். பகல் நேர வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. ஏன்னா சில மாவட்டத்துல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அது குறித்து நம்ம சொல்றோங்க. எதனால வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்லாம் கேக்குறீங்க. அதாவது நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது போல நமக்கு இயல்பாக தான் இருக்கிறது. எந்த ஒரு மாவட்டத்திலும் இயல்புக்கு அதிகமாக வெப்பநிலையானது பதிவாகலை. ஏன்னா உணரக்கூடிய வெப்பநிலை உங்களுக்கு சற்று அதிகமாக தெரிந்தாலும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இயல்பான ஒரு சூழ்நிலையிலே காணப்படுது. இன்னொரு பக்கம் நமக்கு மழை வாய்ப்பும் அதிகமா இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அது குறித்து நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து எந்த தேதியில மழைக்கான வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த தேதியில மழை வருங்கிறது இப்பவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம் அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கும்னு. தற்போதைய நிலவரப்படி எந்தெந்த நாட்கள் வரைக்கும் மழை வரப்போகுதுங்கிறத பல நாட்களாக உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கை கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு வருமா வராதா அப்படிங்கிறது தெரியாம போயிடும். அதனால் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மிக கனமழை மற்றும் கனமழைன்னு எடுத்துக்கொள்ளும் போது ஒரு சில மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டங்கள் வரைக்கும் இந்த கனமுதல் மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 15 மாவட்டத்துல மிதமான மழை பொழிவு, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை பொழிவு ஒரு 15 மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. 8 மாவட்டங்கள்ல நமக்கு வந்து கனமுதல் மிக கனமழையானது பதிவாகும். அப்போ அந்த 8 மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையுமே நமக்கு பதிவாகும். அப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கன முதல் மிக கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இந்த 4 மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்போ 4 மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழை, மீதமுள்ள இந்த மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் நமக்கு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு காலை நேரங்கள், பகல் நேரங்கள் மழை வராம இருக்கலாம். ஆனா அதே சூழ்நிலை இரவு நேரத்திலும் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா இரவு நேரங்கள்ல வானிலை பொறுத்த வரைக்கும் அப்படியே சில மாற்றங்கள் ஏற்படும். சில இடங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலும் விடிய விடிய கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. ஆகவே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக ஒரு எச்சரிக்கையான ஒரு சூழ்நிலையில இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய இடங்கள் குறிப்பா ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், காட்பாடி, வேலூர், குடியாத்தம், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, ஆரணி, செய்யாறு, சேத்பட்டு, திருவண்ணாமலை அதனுடைய வடக்கு பகுதிகளிலும் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஜமுனா மரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட அநேக இடங்களில் பரவலாக கனமழை வந்து ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள் மாவட்டங்கள்ல தானே மழை சரியாக வராதுன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து வேலூர் இது போன்ற இடங்கள்ல தான் நல்ல மழை பொழிவும் அது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததான் இந்த சேலம், கரூர், நாமக்கல் இந்த 3 மாவட்டங்களிலும் மிதமான மழை பொழிவு மட்டுமே பதிவாக வாய்ப்பு. திருப்பூர், ஈரோடிலும் பெரிதளவுல நமக்கு மழை தீவிரம் இருக்காது, ஓரளவு மிதமான மழை தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில இருக்கிற மாதிரியே சேலம், கரூர், நாமக்கல் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு குறைவு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மிதமான மழை பொழிவு இருக்கும். சில இடங்கள்ல நமக்கு வந்து கனமழை பகுதியாக மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் சரிசமமான மழை பொழிவு இருக்க போறதில்லை. ஒரு 8 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கனமுதல் மிக கனமழை, மற்ற இடங்கள் எல்லாம் நமக்கு மிதமான மழையாக தான் பதிவாகும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் பத்தி கேட்டிருந்தீங்க. எங்க ஊருக்கெல்லாம் நல்ல மழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை டெல்டா மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டெல்டா பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டும்தான், பெரிதளவுல நமக்கு மிக கனமழை இருக்க போறதில்லை. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மிதமான மழை. 1 அல்லது 2 பகுதிகளில் வேணா கனமழை கிடைக்கலாமே தவிர 80% வரைக்கும் டெல்டா முழுவதுமாக மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அநேக இடங்களில் மிதமான மழையும் சில இடத்துல கனமழை மட்டும்தான் நமக்கு பதிவாகும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிதமான மழை தொடரும். மலைப்பகுதிகளில் சற்று வலுவான கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ இனி வரும் நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காணப்படும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ஒரு சில இடங்கள்ல விட்டு விட்டு பரவலாக கனமழையும் நமக்கு வந்து அதிகரிக்கும். தென் மாவட்ட பகுதிகள் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாகும். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா தென் மாவட்டத்துல அதிக மழை வாய்ப்புகள் தீவிரமாக வாய்ப்பு இருக்காது. ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையாகவே ஆங்காங்கே பகுதியாக ஒதுக்கி நமக்கு பதிவாகும். ஆனா 80% முதல் 90% வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளில், குறிப்பா நமக்கு மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் குறைவாகவும் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்யும், எங்கெல்லாம் நமக்கு குறைவான மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லா இடங்களுக்குமே கனமழை வந்து பதிவாகாது. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல சற்று குறைவான மழை பொழிவு தான். எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகாது. ஒரு சில இடங்கள் மட்டுமே நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களிலும் தீவிரமடையும். குறிப்பா மத்திய பிரதேஷ், கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரள மாநிலங்கள், அதே மாதிரி ஒரிசா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, பீகார், அதை தொடர்ந்து மேற்கு வங்கம், அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பரவலாக தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும்தான் மழை வருது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நிறைய மாநிலங்கள்ல மழை பொழிவு ரொம்பவே தீவிரமடைந்து காணப்படும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே தொடர்ந்து லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் 3வது மற்றும் 4வது வாரத்துல எங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம இன்னும் சீக்கிரத்துல அடுத்தடுத்த தேதிகள் நம்ம அறிவிப்புகள் கொடுக்க போகிறோம்.